எனது
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று 12/7/2025 சனிக்கிழமை தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். அதிகாலை மார்க்கெட் கலிகிரி 15 கிலோ பாக்ஸ் 100 முதல் 150 வரை மூன்றாவது குவாலிட்டி, 150 முதல் 220 வரை இரண்டாவது குவாலிட்டி, 220க்கு மேல் 300 ரூபா வரை சென்றுள்ளது ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி. இன்றைய நாசிக் மார்க்கெட் விலை நிலவரம் 20 கிலோ எடை கொண்ட கிரேடின் விலை 200 முதல் 350 வரை மூன்றாவது ரகம், 300க்கு மேல் 450 வரை இரண்டாவது ரகம், 450க்கு மேல் 600 ரூபா வரை நம்பர் 1 தக்காளி விற்றுள்ளது 20 கிலோ பாக்ஸ். இன்றைய அதிகாலை மார்க்கெட் அனந்தப்பூர் 15 கிலோ எடை கொண்ட கிரேடின் விலை மூன்றாவது ரகம் 100 முதல் 200 விற்றுள்ளது. இரண்டாவது ரகம் 200 முதல் 300 விற்றுள்ளது. நம்பர் 1 குவாலிட்டி 300 முதல் 350, 60 அதிகம் 80 வரை சென்றுள்ளது அனந்தப்பூர் மார்க்கெட். இன்று அதிகாலை மார்க்கெட் கோலார் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேடின் விலை முதல் ரகம் 410 வரை சென்றுள்ளது. 350க்கு மேல் 410 வரை சென்றுள்ளது. இரண்டாவது ரகம் 200 முதல் 300 வரை சென்றுள்ளது. மூன்றாவது ரகம் 100 முதல் 200 வரை சென்றுள்ளது. இன்று அதிகாலை மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொண்டோம். நேற்றையை விட இன்று சற்று விலை குறைவாகவே தெரிகிறது. 20-30 ரூபாய் வீக்காகவே தெரிகிறது என்பதை அறியவும். 8 மணி 9 மணிக்கு மேலுள்ள மார்க்கெட்டின் விலைகளை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.